மருமகள் ஆதிக்கம். நேற்றுடன் கணேசனுக்கு 60 வயது முடிந்துவிட்டது. அவர் சர்வீஸும் நேற்றுடன் முற்று பெற்று அவர் ஓய்வு பெற வேண்டிய நேரமும் வந்துவிட்டது. கிட்டத்தட்ட 37 வருஷமாய் அந்த பிரபல தனியார் கம்பெனியில் விசுவாசத்துடன் உழைத்திருக்கிறார். செய்யும் தொழிலை தெய்வமாக கருதிய மனிதர் அவர். ஆபீஸில் தனி கௌரவமும் மரியாதையும் அவருக்கு உண்டு. நேற்று அவருக்கு பிரிவு உபசார விழா மிக தடபுடலாக ஏற்பாடு செய்யப்பட்டிருந்தது. பேச்சாளர்கள் சம்பிரதாயப்படி அவரை பலவிதமாக புகழ்ந்து தள்ளினார்கள். அவர் கடமை உணர்ச்சியையும் அப்பழுக்கற்ற விசைவையும் பாராட்டி பேசினார்கள். ரோஜா மாலை அணிவித்தார்கள். டீ பார்ட்டி முடிந்தவுடன் ஒரு அழகிய ஹேண்ட்பேக்கில் அவருடைய ரிட்டையர்மெண்ட் செக்குகளை வைத்து தந்தார்கள். கௌரவமாக கம்பெனி காரில் அவரை வீட்டில் கொண்டு வந்து விட்டார்கள். கை கூப்பல்கள், கை குலுக்கல்கள், wish you a happy retire life வாழ்த்துக்கள், விடைபெறுதல்கள், அவ்வளோதான். அந்த நீண்ட கால தொடர்கதை முற்று பெற்றது. இனிமேல் அவர் அலுவலகம் செல்ல வேண்டியதில்லை. அன்று இரவெல்லாம் கணேசனுக்கு தூக்கமே வரவில்லை. துக்கம்தான் பீறிட்டு கொண்டு வந்தது. தான் திடீரென்று ஒரு செல்லக்காசாகிவிட்டதைப் போல் உணர்ந்தார். மனதில் ஏதோ இன புரியாத கலக்கம், குழப்பமான எண்ணங்கள் அவர் அமைதியை பாதித்தன. ஆண்டாண்டு காலமாய் பிரியத்துடனும் பாசத்துடனும் நேசித்து பழகி வந்த ஒரு பெரிய குடும்பத்திலிருந்து துரத்தி தனிமைப்பட்டது போல ஒரு ஏக்கம். இனி என்ன செய்ய போகிறோம் என்ற கேள்விதான் அவர் முன் பூதாகரமாய் தலை தூக்கி நின்றது. இதை பற்றி தீவிர யோசனையிலே அவர் கவனம் சென்றது. அவர் ஒரே மகன் ரவி திருமணமானவன். மருமகள் காஞ்சனாவுக்கு பிரபல தனியார் கம்பெனி ஒன்றில் நல்ல வேலை. குழந்தைகள் ஆஸ்திக்கு ஒரு ஆண், ஆசைக்கு ஒரு பெண். கணேசனின் மனைவி 2 ஆண்டுகளுக்கு முன் காலமாகிவிட்டாள். அடுத்த நாளே ரவி அப்பாவின் வாட்டமான முகத்திலிருந்து அவர் மனநிலையை புரிந்து கொண்டான். அப்பா, நீங்கள் இத்தனை வருஷமும் எங்களுக்காக கஷ்டப்பட்டு உழைச்சி பாடுபட்டது போதும். இப்போ நாங்கள் 2 பேரும் நல்லா சம்பாதிக்கிறோம். உங்களை இனிமே சந்தோஷமாக வச்சு காப்பாற்ற வேண்டியது எங்கள் பொறுப்பு. பண கவலைங்கிறது நமக்கு இல்லை. அதனால் நீங்கள் ஏதாவது வேலைக்கு போகலான்னு மட்டும் தயவு செய்து நினைக்காதீங்க. சரிடாப்பா, எனக்கும் பொழுது போக ஏதாவது வேண்டாமா? நாள் பூரா வெட்டி பொழுதை போக்குறது எனக்கு பிடிக்காத விஷயமாச்சே. அந்த கவலையே வேண்டாம்ப்பா. நிறைய பத்திரிக்கை வாங்கி போட்டிருக்கேனே, படிங்க. உங்களுக்கு பிடித்தமான கிராஸ்வேர்டும் சுடோக்குவும் போடுங்க. வேலை பார்த்தப்ப எழுதவே முடியலன்னு தவிப்பீங்களே, இப்போ நிறைய எழுதி தள்ளுங்க. டிவியில் உங்களுக்கு பிடித்தமான ப்ரோக்ராம்களை பாருங்க. எந்த வித கவலையும் இல்லாமல் உங்கள் இஷ்டப்படி இருங்க. வேலை வேலைக்கு சாப்பிட்டுட்டு தூங்குங்க. உங்களுக்கு எந்த அசௌகரியம் இருந்தாலும் சொல்லுங்க, கவனித்து சரிப்படுத்துகிறேன். எது தேவைனாலும் கேளுங்க. மொத்தத்தில் நீங்கள் எந்த கவலையும் இல்லாமல் நிம்மதியாக இருக்கணுங்கிறது தான் என் ஆசை. என்ன நான் சொல்கிறது சரிதானே? கணேசனுக்கு ஒரே ஆச்சரியம். மகன் தன் மீது இவ்வளோ அக்கறையும் பாசமும் காட்டுவதை நினைத்து அவர் மனம் உள்ளொரு ஆனந்தத்தால் துள்ளியது. ஆனால் அதே சமயத்தில் காஞ்சனாவுக்கோ அப்பாவிடம் கணவன் அளவுக்கு மீறி காட்டிய பரிவும் பாசமும் அவ்வளவாக ரசிக்கவில்லை என்பதை அவள் முக பாவங்களே எடுத்து காட்டின. அடுத்த ஒரு மாதம் ஓடியது. கணேசன் தனக்கென்று ஒரு கால அட்டவணையை ஏற்படுத்தி கொண்டான். அதன்படி தினசரி நடப்பதும் அவருக்கு பழக்கமாகிவிட்டது. காலை 6 மணிக்கு எழுந்திருப்பார். காலை கடன்களை முடித்து காஃபி ஆனவுடன் கிட்டத்தட்ட 2 கிலோமீட்டர் சுறுசுறுப்பாக வாக்கிங் போவார். வந்து குளியல் பூஜைகளை முடித்த பின் காலை உணவு, பிறகு செய்தித்தாள்கள் படித்தல், டிவி, 1 மணிக்கு சாப்பாடு, 3 மணி வரை நிம்மதியான தூக்கம், பிறகு 5 மணி வரை பத்திரிகையை படிப்பது, கம்ப்யூட்டரில் ப்ரௌசிங் செய்வது, அதற்கு மேல் ஒரு நீண்ட வாக்கிங். டி நகரில் ஜன நெருக்கடி உள்ள ரங்கநாதன் தெரு, உஸ்மான் ரோடு, வெங்கட் நாராயண ரோடு இவைகளெல்லாம் ஒரு முறை சாவதானமாக வேடிக்கை பார்த்தபடி நடப்பது அவருக்கு பிடித்தமான பொழுதுபோக்கு. வாரம் 2 முறை வேதம் கற்றுத்தரும் வகுப்புகளுக்கு செல்வார். விசேஷ நாட்களில் சிவவிஷ்ணு, அகஸ்தியர், முப்பாத்தம்மா கோவில்களில் ஏதாவது ஒன்றுக்கு போவது தவறாது. அப்படி போகாத நாட்களில் படங்கள் பார்க்கிலோ நடேசன் பார்க்கிலோ நேரத்தை செலவிடுவது என்று ஒரு விதமாக அவர் பொழுது கழிந்தது. அன்று காலை காஃபி வழக்கமான நேரத்துக்கு வராததால் கணேசன் சமையலறையை எட்டி பார்த்தார். என்ன மாமா, காஃபி டயத்துக்கு வரலையேன்னு தவியா தவிக்கிறீங்களா? பால் பாக்கெட் போடுற பாக்கியம் 50-60 வீடுகளுக்கு பால் வாங்கி தர்றா, அதனாலேயே இஷ்டப்படி நினைச்ச நேரத்துக்கு வர்றா, காஃபிக்கு லேட் ஆயிடுது. உங்களுக்கு சீக்கிரம் காஃபி வேணும்டா ஒரு உபகாரம் பண்ணுங்க. நாளையிலேருந்து நீங்களே சீக்கிரம் எழுந்து பால் பாக்கெட் வாங்கிட்டு வந்துடுங்க. எனக்கும் மற்ற வேலைகளை பார்த்துட்டு டயத்துக்கு ஆஃபீஸ் போக முடியும்.
வேண்டுகோளின் போர்வையால் ஒரு ஆணையை இடப்பட்டது புரிந்து அவர் அதிர்ந்து போனார். அவள் சொன்னபடி செய்ய வேண்டியதாயிற்று. 10 நாட்களில் மீண்டும் காஞ்சனா ரவியிடம் புலம்புவது அவர் காதில் விழுந்தது. அவருக்கு கேட்க வேண்டும் என்பதற்காகவே உரக்க பேசியதாக தோன்றியது. இதோ பாருங்க, இனிமே குழந்தைகளை என்னால் ஸ்கூலுக்கு கொண்டு போய் விட முடியாது. தினமும் எனக்கு ஆஃபீஸ் லேட் ஆயிடுது. மேனேஜர்கிட்ட கண்டபடி வசவு வாங்க வேண்டியிருக்கு. உங்கள் அருமை அப்பா சும்மா தானே வீட்டில் சாப்பிட்டுக்கிட்டு தூங்குறாரு. மருமக கஷ்டப்படுறாளேன்னு அவருக்கு கொஞ்சமாவது இருக்கா? இருந்தா அவராக முன் வந்து பேர குழந்தைகளை ஸ்கூலுக்கு விட்டுட்டு திரும்ப வீட்டுக்கு அழைச்சிண்டு வரமாட்டாரா? இந்த திடீர் மறைமுக தாக்குதலை அவர் எதிர்பார்க்கவில்லை. அடுத்த நாளிலிருந்து அந்த வேலையும் அவர் ஏற்றுக்கொள்ள வேண்டியதாயிற்று. சில நாட்கள் கழித்து, மாமா, டென்ஷனான காலை வேளையில் காய்கறி கடையில் போய் சமையலுக்கு காய்கறி வாங்கிட்டு வந்து சமையலை முடிக்கிறது பெரிய தலைவேதனையாக இருக்குது. நீங்கள் தான் தினம் தவறாமல் ரங்கநாத் தெரு பக்கம் போறீங்களே, கொஞ்சம் காய்கறி வந்தால் எனக்கு ஒத்தாசையாக இருக்கும். ராத்திரியை நறுக்கி வச்சுப்பேன். அங்கேயே விலையும் மலிவு, வெரைட்டியும் கிடைக்கும். முடியுமா உங்களால்? முடியாது என்று சொல்ல முடியுமா? அதற்கு சம்மதிக்க வேண்டியதாயிட்டு. அடுத்த வாரமே காஞ்சனாவின் அடுத்த அஸ்திரம் அவர் மேல் பாய்ந்தது. அப்பாதான் நிறைய படிச்சுக்கிறதா அடிக்கடி பீத்திப்பீங்களே, என்ன பிரயோஜனம்? இந்த பசங்களுக்கு ஹோம்ஒர்க் பண்ண கொஞ்சம் ஹெல்ப் பண்ணால் என்ன? அத்தனை வேலையும் கவனிச்சுக்கிட்டு இதையும் நான் தான் பண்ணணுமா என்று கணவரிடம் எரிந்து விழுந்தது. அவரை வேதனைப்படுத்தியது. அன்றிலிருந்து 2 குழந்தைகளுக்கும் பாடம் சொல்லி தருவதும் அவர் பொறுப்பாயிற்று. அடுத்து வந்த நாட்களில் ஒவ்வொன்றாக சில்லறை வேலைகள் சாமர்த்தியமாக அவர் மீது சுமத்தப்பட்டன. 2 பேருடைய பேங்க் விவரங்கள், பால் கார்டு வாங்குவது, டெலிஃபோன், மின்சார பில் கட்டுவது, கேஸ்க்கு புக் செய்து அது வரும்போது வாங்கி வைப்பது, வீட்டு உபகரணங்கள் பழுதானால் அவற்றை ரிப்பேர் பார்க்க ஆவண செய்வது இத்தியாதி வேலைகள் அவை தலைமேல் விழுந்தன. சுருக்கமாக சொன்னால் குடும்பத்தை நிர்வகிக்கும் முழு பொறுப்பும் அவர் கைகளுக்கு மாறியது. எப்போதோ பத்திரிகைகளில் படித்தது கணேசனுக்கு நினைவுக்கு வந்தது. ஒட்டகத்தின் மேல் அதன் முதுகு வலி தெரியாமல் கொஞ்சம் கொஞ்சமாய் சுமையை ஏற்றுவார்களாம் பாலைவன நாடுகளிலே. போன ஜென்மத்தில் காஞ்சனா அந்த வேலை பார்த்திருப்பாளோ என்ற சந்தேகம் அவருக்கு.
நாள் முழுக்க அவருக்கு மாறி மாறி ஏதேனும் வேலை இருந்து கொண்டே இருந்தது. பகலில் ஒரு மணி நேர அவகாசம் கூட ஓய்வு எடுக்க முடியாமல் ஆகிவிட்டது. அப்படி தப்பி தவறி கிடைத்தாலும் கிரெடிட் கார்டு வேணுமா, லோன் வேண்டுமா என்று தூக்கத்தில் எழுப்பி விசாரிக்கும் பேங்க் டெலிஃபோன் கால்களும் ராங் கால்களும் குரியர்களின் வரவும் கிடைக்கிற சொற்ப அவகாசத்தையும் அனுபவிக்க முடியாமல் பறித்து கொண்டன. அடுத்த வாரத்தில் ஒரு நாள் கணேசனுடைய ஆஃபீஸ் நண்பர் ஒருவர் அவரை பார்க்க வந்திருந்தார். லொடலொட ராமசாமி வாய் மூடாமல் தொடர்ந்து பேசுவதால் சூட்டப்பட்ட பெயர் என்று கணேசன் அவரை குறிப்பிடுவார். அவர் கணேசனுக்கு 2 வருஷங்கள் முன்னாடியே ரிட்டையர் ஆனவர். இருவரும் ஏதேதோ விஷயங்களை பற்றி மனம் திறந்து பேசிக்கொண்டார்கள். எப்படி இருக்கு லைஃப்? கணேசன் கேட்டார் அவரிடம். எனக்கு என்னப்பா கவலை, பையனும் மருமகனும் தாங்கு தாங்குன்னு தாங்குறாங்க. ஒரு வேலை கூட செய்ய விட மாட்றாங்க. வேலை வேலைக்கு தின்னுட்டு தூங்குறது தான் வேலையாக போச்சு. சொல்லப்போனால் உடம்பிலே சோம்பேறித்தனம் தான் ஜாஸ்தி ஆயிடுச்சு. அது சரி, என்னை கேட்டியே, நீ எப்படி இருக்க என்று விசாரித்தார் ஆவலுடன். கணேசன் பதில் கூறுவதற்குள் தற்செயலாக அங்கே வந்த காஞ்சனா குறுக்கிட்டு விஷம சிரிப்புடன் சொன்னாள். அவருக்கு மட்டும் என்ன குறைச்ச அங்கிள்? நாங்கள் 2 பேருமே அவரை எந்த வேலைக்கும் விடுறதில்ல. சாப்பாடு, தூக்கம், டிவி, கம்ப்யூட்டர், ஊர் சுற்றுறதுன்னு அவர் டயம் ஜாலியாக ஓடிடுறது. ஒரு கவலை இல்லாமல் உடம்பை அழட்டிக்காம ராஜா மாதிரி ரிட்டையர் லைஃப்பை முழுசாக ரசித்து அனுபவிக்கிறார். அப்படியா, பரவாயில்லையே. இது மாதிரி நாம் இருக்கிறதுக்கு ரொம்ப கொடுத்து வச்சிருக்கணும். என்ன சொல்கிற? ராமசாமி கேட்டார் கணேசனிடம். ஆமாம், வாஸ்துவந்தான் என்று தலையாட்டினார் கணேசன் சுரத்தில்லாத ஈனஸ்வரத்தில்.